இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீ ஆயத்தப்படு, உன்னுடனே கூடின உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலாளனாய் இரு. எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஜான் பனியன் பன்னிரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றார். செய்த குற்றம் என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை மக்களுக்கு போதித்ததே பெருங்குற்றம் என அறிவிக்கப்பட்டது. இங்கிலாந்து அரசன் இரண்டாம் சார்லஸ் ஆயிரத்து அறுநூற்று அறுபதாம் ஆண்டு ஜான் பனியனை சிறையில் அடைத்தான். பரிசுத்த வேதாகமமும் இரத்த சாட்சிகளின் புத்தகமும் அப்பொழுது ஜான் பனியனின் கைகளில் இருந்தன. சிறைச்சாலை சிங்கார மாளிகையானது. பன்னிரண்டு வருடங்களையும் பக்குவமாக பயன்படுத்தினார் பனியன். உலகத்தை திசை திருப்பும் உன்னத காவியமான மோட்ச பிரயாணம் என்ற காவிய நூலை படைத்தார். பரிசுத்த வேதாகமத்திற்கு அடுத்தபடியாக அதிக மொழிகளில் பிரசுரிக்கப்பட்டு அநேகரால் படித்து பயன்பெறும் நூலாக அது திகழ காரணமானார். ஆம், கிறிஸ்துவின் பிள்ளைகளுக்கு பாடுகள் என்பது பரிசுகள் தானே. சிறையிலிருந்து விடுதலை பெற்ற பின் மீண்டும் நற்செய்தி பணியினை தொடர்ந்தார். மக்கள் தங்கள் பாவங்களை உணர்ந்து மனம் திரும்பி ரட்சிப்பை பெற்றனர். தனது பிரசங்கத்தால் அத்தியட்சர் பனியன் என்ற பட்டத்தை பெற்றார். தகர தொழில் செய்த ஜான் பனியன் தங்கமாக மாறி ஜொலித்தார். மோட்ச பிரயாணம் என்ற அவர் எழுதிய நூல் அநேகருடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு ஆதாரமாக அமைந்தது. மாபெரும் ஊழியர்களும் மிஷனரிகளும் தோன்றுவதற்கு இந்த நூல் காரணமாக அமைந்தது. ஆண்டவரின் திட்டத்தை தன் வாழ்நாளில் செயல்படுத்திய ஜான் பனியன் ஆயிரம் ஆயிரம் மக்கள் ஆண்டவரின் ராஜ்யத்திற்குள் செல்ல வழிகாட்டியாக அமைந்தார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நாமும் பாடுகளுக்கு மத்தியிலும் தேவனுக்காய் ஒளி வீச அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம் ஒவ்வொருவர் மீதும் சுவிசேஷ பணி செய்ய மிகப்பெரிய பொறுப்பு உள்ளது. நம் பொறுப்பை உணர்ந்து செயல்படும் நேரம் இது. யாருக்காவது சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்ற வாஞ்சை நம் இருதயத்தில் இருக்க வேண்டும். ஒரு நாளைக்கு ஒருவருக்காவது கிறிஸ்துவை குறித்து கூற வேண்டும் என தீர்மானம் எடுத்து ஒருவருக்காவது கூற முயற்சிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் வெறுமையாக திரும்பாது. எத்தனையோ பாடுகள் அசௌகரியங்கள் மத்தியிலும் உலகமே போற்றத்தக்கதான ஒரு புத்தகத்தை ஒரு ஜான் பனியனால் எழுத முடியும் என்றால் உங்களால் எத்தனை காரியங்களை இயேசுவுக்காய் செய்ய முடியும் என சிந்தித்து பாருங்கள். உங்கள் இருதயத்தில் கர்த்தருக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்ற வாஞ்சை கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தால் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் அவருக்காக எதையும் செய்ய முடியும். நம்மால் இயன்றதை கர்த்தருக்காக செய்வோம். சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது நம்மேல் விழுந்த கடமை என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகிறார்.
சிறைச்சாலையில் கட்டப்பட்ட நிலைமையிலும் கூட பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். சிறைச்சாலையின் கதவுகள் திறவுண்டது, கட்டுகள் கழன்று போயிற்று. அன்று ராத்திரியிலே சிறைச்சாலைக்காரனுக்கும் அவனுடைய வீட்டில் இருந்த யாவருக்கும் வசனத்தை போதித்தார்கள். ரட்சிப்பு உண்டானது. உடனே ஞான ஸ்நானமும் பெற்றார்கள். ஆம் பிரியமானவர்களே, சுவிசேஷம் அறிவிக்க இடம் ஒரு பொருட்டல்ல, நம் வாஞ்சையே பெரிது. ஞானத்தோடு செயல்பட தேவன் கிருபை செய்வார். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொன்னவர் சீக்கிரம் வருகிறார். அவர் வருகைக்குள் நம்மால் இயன்றதை செய்து அவருடைய கரத்தினால் நல்ல பலனை பெறுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த கடைசி காலங்களிலே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, உமக்காய் நாங்கள் ஆண்டவரே செயல்படக்கூடிய வாஞ்சையை கொடுப்பீராக ராஜா. ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் ஒன்று வருகிறதே தகப்பனே, அதற்கு முன்பதாக ராஜா இந்த அனுகிரக காலத்திலே நாங்கள் ஆண்டவரே சத்தியத்தை அப்பா ஸ்தோத்திர தைரியமாய் கர்த்தாவை போதிக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.